ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாளிலேயும் உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் உங்களுடைய வாழ்வுக்கு பயனுள்ளதாகவும் அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவன் தொடர்ந்து உங்களோடு கூட பேசுவார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வில் இன்னும் வளம் பெறுவதற்கும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்கும் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சிகள் ஏதுவாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற வசனம் பிலிப்பியர்கள் என கடிதம் 4வது அதிகாரம் 4வது வசனத்தை மையமாக வைத்து கடவுளுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நிருபத்தை பற்றி வேத வல்லுநர்கள் சொல்லும்போது இது சந்தோஷத்தின் நிருபம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த 4 அதிகாரத்தில் 16 முறை மகிழ்ச்சி, சந்தோஷம் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்கள். இந்த நிருபத்தை பவுலப்போஸ்தலன் எழுதும்போது தன்னுடைய சொந்த ஊராகிய தமஸ்கு பட்டணத்திலேயோ இல்லையென்றால் எருசலேமிலேயோ விடுதலையோடு சுதந்திரத்தோடு அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயோ இந்த கடிதத்தை அவர் எழுதவில்லை. சிறைச்சாலைக்குள்ளாக அமர்ந்து கொண்டு 4 சுவருக்குள்ளாக இருந்து கொண்டு இந்த கடிதத்தை பிலிப்பி திருச்சபைக்கு அவர் எழுதுகின்றார். அப்படியானால் என்ன அர்த்தம் அது? கர்த்தருக்குள் நான் இருப்பதனால் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்பது வெளியே இருந்து வருகின்ற ஒன்றல்ல, அது உள்ளே இருந்து வருகின்ற ஒன்று. அதனால்தான் தாவீது சொல்லும்போது என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகின்றார். 23ஆம் சங்கீதம் முதல் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், அவர் எனக்கு மேய்ப்பராயிருப்பதனாலே என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆக ஆண்டவருக்குள் இருக்கின்ற மனிதன் எப்போதும் மகிழ்ந்திருக்கிறான் என்பதை வெளிப்படுத்தும் விதத்தில் தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தை மையமாக வைத்து பவுலப்போஸ்தலன் இந்த கடிதத்தை அவர் எழுதுகின்றார். சிறைச்சாலையிலே அமர்ந்து கொண்டு நான் மகிழ்ந்திருக்கிறேன், ஏனென்றால் கடவுள் எனக்கு விடுதலை தந்திருக்கிறார். கடவுள் என் பாவத்தில இருந்து எனக்கு விடுதலை தந்திருப்பதனால் கர்த்தருக்குள்ளாக நான் மகிழ்ந்திருக்கிறேன், நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று அவர் எழுதுகின்றார்.
இந்த திருச்சபை பவுலப்போஸ்தலனால் உருவாக்கப்பட்ட ஒரு திருச்சபை. இது மக்கோதோனிய நாடுகளில் ஒரு பட்டணமாக அது அமைந்திருக்கின்றது. இது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16வது அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலனுடைய இரண்டாவது மிஷினரி பிரயாணத்தில் இந்த பட்டணத்தை அவர் சந்திக்கின்றார். இந்த பட்டணத்தை அவர் சந்தித்து இந்த பட்டணத்தில் 3 நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. ஒன்று, தியத்தீரா ஊராளாகிய லீதியாள் ஆண்டவரை தனக்கு சொந்தமாக ஏற்றுக்கொள்ளுகின்றாள். ஒரு அடிமை பெண். இவர்கள் வாரந்தோறும் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஜெபிப்பதற்கென்று ஆற்றங்கரைக்கு செல்லுகின்றார்களே, அப்போதெல்லாம் இந்த பெண் இவர்களை பார்த்து, உன்னதமான தேவனுடைய ஊழியர்கள் ரட்சிப்பின் செய்தியை நமக்கு சொல்லுகின்றவர்கள் என்று இவர்களை குறித்து அவள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாள். இது ஒரு நல்ல விளம்பரம் தான். பவுலப்போஸ்தலனுக்கு இது ஒரு நல்ல விளம்பரம் தான். அவர் அப்படியே விட்டுருக்கலாம், அப்படி விடலை. இவள் அசுத்த ஆவியினால் பிடிபட்டு மீட்கப்பட முடியாதவளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாளே, அவளுக்கு விடுதலை தேவை என்பதை அறிந்த பவுலப்போஸ்தலன் அவளை விடுதலை செய்கின்றார். அவளை பிடித்திருந்த பிசாசை விரட்டுகின்றார். அவள் விடுதலை பெறுகின்றாள். அதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, தனக்கு விளம்பரம் அல்ல, மற்றவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற சிந்தையிலே அவர் இயங்கினார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். இது இரண்டாவது நிகழ்ச்சி. மூன்றாவது, அந்த 16வது அதிகாரத்தில் பிலிப்பு பட்டணத்தில் நடந்த நிகழ்ச்சி என்ன? இவர்களை சிறையில் அடைக்கின்றார்கள். பவுலும் சீலாவும் சிறையிலே ஆண்டவரை துதித்து ஆராதிக்கும் போது ஆண்டவருடைய விண்ணப்பத்தை கேட்கின்றார். ஒரு பூமி அதிர்ச்சியை கொடுக்கின்றார். சிறை கதவுகள் எல்லாம் திறந்து போயின. இதை பார்த்த சிறை காவலன் அனைத்து கைதிகளும் விடுதலை ஆகிவிட்டார்கள், ஓடிவிட்டார்கள் என்று நினைத்து தன்னை தானே குத்திக்கொள்ள முயற்சி செய்கிறான். அப்போது பவுலப்போஸ்தலனை தடுத்து நிறுத்தி அவனையும் ஆண்டவருக்கு நேராக திருப்புகின்றார். ஆக 3 பேர் வித்தியாசமான சூழ்நிலையிலே உள்ளவர்கள், வெவ்வேறு பிராந்தியத்தை சேர்ந்தவர்கள் ஆண்டவரை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகின்றார்கள். தியத்தீரா பட்டணம் ஆசியா கண்டத்தில் இருக்கின்றது. அவள் அங்கிருந்து இங்கே வியாபாரத்துக்கு வந்தவள். அவள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகின்றாள். இந்த அடிமை பெண் கிரேக்க நாட்டை சேர்ந்தவள், இவள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகின்றாள். சிறைச்சாலைக்காரன் அவன் ரோம நாட்டை சேர்ந்தவர். வெவ்வேறு பிராந்தியத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக கூடிய திருச்சபை பிலிப்பு திருச்சபை. அவர்கள் வெவ்வேறு பொருளாதார பின்னணியத்தை சேர்ந்தவர்கள். லீதியாள் இருக்கின்றாளே, ரத்தாம்பரம் விற்கின்ற பெண்மணி இருக்கின்றாளே, அவள் செல்வந்தர்கள் மத்தியிலே வியாபாரம் செய்கின்ற பெண்மணி என்பதனால் பொருளாதாரத்துக்கு பஞ்சமில்லை, பொருளாதாரத்திலே உயர்ந்த நிலையில் இருக்கின்றவள்.
அடிமை பெண் எஜமான் கொடுத்தால்தான் உணவுண்டு என்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண், வெறும் தரித்திரம் பிடித்த ஒரு பெண். அவளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு திருச்சபைக்குள்ளாக வருகின்றாள். சிறை காவலன் அரசாங்க பணியாற்றுகின்றவன், மாதாந்திர சம்பளம் வாங்குகின்றவன், நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன். ஆக பொருளாதாரத்தில் வெவ்வேறு பின்னணியத்தை சேர்ந்தவர்கள், பிராந்திய வாரியாக வெவ்வேறு பின்னணியத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக கூடிய சபைதான் இந்த பிலிப்பு திருச்சபை. இந்த பிலிப்பு திருச்சபை உலகத்துக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன? சிலுவைக்கு முன்பாக அனைவரும் சமம் என்று உலகத்துக்கு இந்த பிலிப்பு திருச்சபை சொல்லுகின்றது. நானும் நீங்களும் சிலுவைக்கு முன்பாக செல்லும் போது அனைவரும் சமம் என்பதை இந்த பிலிப்பு திருச்சபை அழகாக நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. ஆக இந்த திருச்சபைக்குத்தான் பவுலப்போஸ்தலன் கடிதம் எழுதுகின்றார். நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள், நீங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி அவர் கடிதம் எழுதுகின்றார். எதை குறித்தெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்? அநேக காரியங்களை அவர் சொல்லிக் கொண்டு போகின்றார். அனைத்தையும் நாம் பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்து சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் பாடுகளிலே சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் ஜெபிப்பதிலே சந்தோஷமாயிருங்கள். ஐக்கியத்திலே சந்தோஷமாயிருங்கள். அந்நியர்களை உபசரிப்பதிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். ஆண்டவருக்கு கொடுப்பதிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். ஆண்டவரை அறிவிப்பதிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று பலவிதமான கருத்துக்களை அவர் எழுதி கொண்டே வருகின்றார். அனைத்தையும் பார்ப்பதற்கு நமக்கு முடியாது. ஆனால் ஒன்று ரெண்டு காரியங்களை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீங்கள் பரிசுத்தமாயிருந்து சந்தோஷமாயிருங்கள். பிலிப்பியருக்கு எழுதின கடிதம் 1வது அதிகாரம் 11வது வசனம் என்ன சொல்லுகின்றது? நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். துப்புரவானவர்களாக, சுத்தமானவர்களாக, பரிசுத்தமானவர்களாக வாழ வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் வலியுறுத்தி சொல்லுகின்றார். ஒரு விசுவாசிக்கு எங்கே மகிழ்ச்சி? அவன் பரிசுத்தமாக இருந்தால்தான் மகிழ்ச்சி. ஆகாயத்துல பறவை பறந்து போனால் மகிழ்ச்சி அதுக்கு. சிலர் கூண்டுக்குள்ள கிளியை பிடிச்சு வச்சிருப்பாங்க, அது கீ கீன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கும். இவங்க சொல்லுவாங்க, அக்கா அக்கா அக்கான்னு என்ன அழகா கூப்பிடுது, பிரைஸ் the Lord சொல்லுது, இப்படி பல விதமா சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த கூண்டுக்குள்ள இருக்கிற கிளிய திறந்து விட்டாச்சுன்னா பறந்தே போயிடும். பறவைக்கு ஆகாயத்துல பறந்து போனாதான் சந்தோஷம். மீனுக்கு எங்க சந்தோஷம்? அது தண்ணிக்குள்ளாக நீந்தி சென்றால்தான் சந்தோஷம். அதுலயும் நீங்க ஆற்றங்கரையில நின்று பாருங்கள், ஆற்றுல மீன் எதிர்நீச்சல் போட்டு வரும். மீனுக்கு எப்ப சந்தோஷம்? அந்த தண்ணீரில் எதிர்த்து நீந்தி செல்வதில் தான் சந்தோஷம்.
ஆக மீனுக்கு தண்ணிக்குள்ள சந்தோஷம், மண்புழுவுக்கு எங்க சந்தோஷம்? அந்த ஈரமான சகதிக்குள்ளாக ஊர்ந்து செல்வதில் அது மகிழ்ச்சி. அப்போ ஒரு விசுவாசி எங்க தான் சந்தோஷமா இருக்க முடியும்? பரிசுத்தமா இருந்தால்தான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதனால நீங்க துப்புரவானவர்களாக இருங்கள். அதனாலதான் தாவீது சொல்லும் போது 51வது சங்கீதம் 12வது வசனத்துல, இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லுகின்றார். ரட்சிப்பின் செய்தி, இந்த ரட்சணியத்தின் செய்தியை திரும்பவும் எனக்கு தாரும். பாவத்திலே வீழ்ந்து விட்டேன் ஆண்டவரே, என் மகிழ்ச்சி என்னை விட்டு எடுபட்டு போயிற்று, என்னால் மகிழ்ந்திருக்க முடியவில்லை, துக்கம் என்னை ஆட்கொள்ளுகின்றது, என்னை மன்னித்து எனக்கு மறுவாழ்வு தந்து ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லுகின்றார். பரிசுத்தமாக இருந்து நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். இரண்டாவது, நீங்கள் ஜெபித்து ஜெபித்து சந்தோஷமாயிருங்கள். பிலிப்பியர்கள் என்ற கடிதம் 4வது அதிகாரம் 6வது 7வது வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் திறந்து சொல்ல வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். ஜெபிக்க ஆண்டவர் கற்றுத் தரும்போது ஒரு அறை வீட்டுக்குள்ளாக சென்று கதவை பூட்டி மற்றவர்கள் அறியாத விதத்துல ஆண்டவருடைய சமூகத்திலே நீ ஜெபிப்பாய் என்றால் மற்றவர்கள் அறிந்து கொள்ளும் விதத்துல அவர் பதில் தருவார் என்று வேதம் சொல்லுகின்றது. மனம் திறந்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்னாளுக்கு இருந்த அழுத்தம் பிள்ளைகள் இல்லையே என்பது, அது ஒரு புறத்துல. இன்னொரு புறத்துல அவளுடைய சக்களத்தை சொல்லுகின்ற வார்த்தைகள் உள்ளத்தை தாக்கும் வார்த்தைகள், உள்ளத்தை குத்துகின்ற வார்த்தைகள். இதை தாங்க முடியாமல் ஆண்டுடைய சமூகத்துல இதயம் திறந்து ஜெபித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 15வது வசனத்துல மனம் திறந்து ஆண்டுடைய சமூகத்திலே சொல்லுகின்றாள். 18வது வசனம் சொல்லுகின்றது, அதற்கு பிறகு அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. ஆண்டுடைய சமூகத்துல தன்னுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் கொட்டி விட்டதற்கு பிறகு துக்கத்தை ஆண்டவர் மாற்றிவிட்டார். ஆண்டுடைய சமூகத்தை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. சங்கீதக்காரன் சொல்லும்போது 62வது சங்கீதம் 8வது வசனம், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், உங்களுடைய இருதயத்தை ஆண்டுடைய சமூகத்திலே ஊற்றி விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டுடைய சமூகத்துல நம்முடைய மனம் திறந்து விண்ணப்பங்களை சொல்லும் போது அவைகளை ஆண்டவர் கேட்டு ஆண்டவர் நமக்கு பதில் தருகின்றவராக இருக்கின்றார்.
அவரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு ஆண்டவர் பதில் தருகின்றவராக, எப்போதும் நமக்கு பதில் தருகின்றவராக இருக்கின்றார். ஆக ஜெபித்து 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 நீங்கள் மகிழ்ந்திருங்கள், ஜெபித்து மகிழ்ந்திருங்கள். அதற்கு அடுத்து நான் சொல்ல விரும்புகின்ற குறிப்பு என்ன? நீங்கள் ஐக்கியத்திலே சந்தோஷமாயிருங்கள். பிலிப்பியர்கள் இந்த கடிதம் 2வது அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், நீங்கள் ஐக்கியமாக இருக்க வேண்டும். குறிப்பாக 2வது வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஐக்கியத்திலே சந்தோஷம், ஒன்றாக வாழ்ந்து நீங்கள் சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. சபை கூடி வருவதை விட்டு விடாதிருங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே ஐக்கியமாக ஒன்றாக இணைந்து ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும், ஒன்றாயிருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பீர்கள் என்றால், அன்பு கூறுவீர்கள் என்றால், நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆக இணைந்திருக்க வேண்டும், ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும். நிலக்கரியை நீங்க எடுத்துக்கிடுங்க. ஒரு 10 நிலக்கரியை நீங்க எடுத்து தீ வச்சு கொளுத்துனீங்க அப்படின்னா நல்ல சிவப்பா எரியும். எல்லா நிலக்கரியும் சிவப்பா இருக்கும். அதுல ஒரு நிலக்கரி எடுத்து தனியா வச்சுட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 நிலக்கரியும் சிவப்பா இருக்கும். ஆனா இந்த ஒரு நிலக்கரி மட்டும் கருப்பாய் போகும். காரணம் என்னன்னா, அது தனியா இருந்ததுன்னா அந்த அனல் இருக்காது. அப்ப ஆவியிலே அனல் உள்ளவர்களாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். பவுலப்போஸ்தலன் வாழ்க்கையிலே நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதும் வாசித்து பார்க்கலானால், பவுலப்போஸ்தலன் ரட்சிக்கப்பட்டதற்கு பிறகு தமஸ்குவிலிருந்து எருசலேமுக்கு வருகின்றார். அப்படி எருசலேமுக்கு வந்ததற்கு பிறகு சீஷர்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டதாக வேதத்திலே நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரம் 26வது வசனத்துல, சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லோரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள். இதுல சேர்ந்து கொள்ள பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அது ஏதோ ஒரே ஒரு முறை மட்டும் அவன் முயற்சி செய்தான் என்பதை போல தமிழிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சேர்ந்து கொள்ள பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருப்பதை சரியாக மொழிபெயர்க்க வேண்டுமானால், பார்த்து கொண்டே இருந்தான் பல முறை அதை செய்திருக்க வேண்டும். சீஷர்களுடனே சேர்ந்து கொள்ள பார்த்து கொண்டே இருந்தான் என்று சொல்லி மொழிபெயர்க்கலாம். அப்படியானால் இந்த ஐக்கியம் இருக்கிறதே, அது மிக முக்கியமான ஒன்று. ஆக இணைந்திருக்க வேண்டும், இணைந்து ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஐக்கியம் முக்கியமானது. திருச்சபைகளிலே பல விதங்களிலே இன்றைக்கு சேதமாகி இருக்கின்றது. ஐக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்றால் மற்ற விசுவாசிகளையும் ஏற்று ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆக ஐக்கியத்திலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். அடுத்து நான் சொல்லி முடிக்க வேண்டியது, நீங்கள் பாடுகளிலேயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுவும் ஒரு முக்கியமான பதமாக இந்த பிலிப்பு திருச்சபைக்கு பவுலப்போஸ்தலன் எழுதுகின்றார். நீங்கள் பாடுகளிலே சந்தோஷமாயிருங்கள். 2வது அதிகாரம் 17வது வசனத்துல, மேலும் உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரோடும் கூட சந்தோஷப்படுவேன். பாடுகளிலே நீங்கள் சந்தோஷமாயிருக்க வேண்டும். பாடுகள் ஏன் இந்த உலகத்துல? பாவ உலகத்திலே பிறந்திருப்பதனால் பாடுகள் என்று சொல்லுகின்றார்கள். செய்த பாவத்தினுடைய விளைவினால் பாடுகள் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு நீங்கள் பார்க்க வேண்டுமானால் தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கலாம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 11வது அதிகாரத்தில் 2 பாவத்தை அவன் செய்கிறான். 12வது அதிகாரத்தில் அதற்கு ஆண்டுடைய சமூகத்தில் சென்று மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகின்றான். அதை தொடர்ந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகின்றான். ஆனால் 13வது அதிகாரத்தில் அவனுடைய பிள்ளைகள் அவன் செய்த பாவத்தை சொன்னதாக பரிசுத்த ஆவியானவர் பதித்து வைத்திருக்கிறார். 4 அதிகாரம் சென்று அது பதித்து வைக்கப்படவில்லை, உடனடியாக அது பதித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. செய்த பாவத்தினுடைய விளைவினால் பாடுகள். பாவம் பின்விளைவுகளை விட்டு செல்லும் என்று சொல்வார்கள். மூன்றாவது, அவருக்கொத்த சாயலாக மாற்றுவதற்கு பாடுகளை தேவன் அனுமதிக்கின்றார். அவரை போல மாற்றுவதற்கு, அவருடைய குணாதிசயத்தை கொண்டவர்களாக நம்மை மாற்றுவதற்கு தேவன் இந்த உலகத்துல பாடுகளை அனுமதிக்கின்றார். 1 பேதுரு 4வது அதிகாரம் 12, 13வது வசனத்துல நாம் வாசித்து பார்க்கலாம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகின்ற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதினால் சந்தோஷப்படுங்கள். பாடுகளுக்கு பங்காளிகளானதினால் சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லுகின்றார். ரோமருக்கு எழுதின கடிதத்தில் இன்னொரு வசனம் இருக்கின்றது. பவுலப்போஸ்தலன் அழகாக சொல்லுகின்றார். 8வது அதிகாரத்துல, ரோமருக்கு எழுதின கடிதம் 8வது அதிகாரத்துல 18வது வசனம், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன். அவருக்கொத்த சாயலாக மாற்றுவதற்கு பாடுகள். ஆண்டவர் 3 களிமண் எடுத்தாராம்.
அப்போ முதல் களிமண் சொல்லிச்சான், என்னை நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்தாதுங்க அப்படின்னுச்சான். அந்த களிமண் அப்படி விட்டார். நல்ல மழை பெஞ்சுது, வெயில் அடிச்சு, காற்றடிச்சு, அந்த களிமண் இருந்த இடமே தெரியாமல் போயிட்டு. ரெண்டாவது களிமண் சொல்லிச்சான், சுவாமி நான் ரொம்ப கஷ்டப்பட முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கலாம் அப்படின்னுச்சான். அப்போ காலை வச்சு மிதிச்சாராம். அதில் இருக்கிற பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்துட்டார். எடுத்துட்டு சின்ன சின்ன பொம்மையாக செய்தாராம். அதே மாதிரி மழை பெஞ்சு வெயில் அடித்து காற்றடிச்சு இருந்த இடமே தெரியாமல் போயிட்டு. மூணாவது களிமண் சொல்லிச்சான், சுவாமி இது படைப்பின் தெய்வம், உம்முடைய கரத்துல என்னை நான் பூரணமாக ஒப்பு கொடுக்கிறேன். என்னை நீர் எவ்விதம் வனைய வேண்டும் என்று விரும்புகிறீரோ அவ்விதம் என்னை வனைந்து கொள்ளும் என்று ஆண்டுடைய கரத்துல தன்னை பூரணமாக ஒப்பு கொடுத்துச்சான். அப்போ அந்த களிமண் எடுத்து காலை வச்சு மிதிச்சாராம். இருந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்தார். கையை வச்சு பிசைஞ்சாராம். அதில் சின்ன சின்ன கல் துரும்பு எல்லாத்தையும் எடுத்தார். இப்போ அழகான ஒரு உருவத்தை செய்தாராம். செய்துட்டு அந்த களிமண்ட்டை சொன்னாராம், களிமண்ணே களிமண்ணே, இது வரைக்கும் என் கையில் இருந்த, இனிமே நான் உன்னை சூளைக்குள்ளே வச்சு சுட்டெடுக்க போகிறேன். அப்போதான் நீண்ட காலம் நீ இருக்க முடியும். இந்த சூளைக்குள்ளே உன்னை வச்சுட்டு தீ எரியும் போது நான் உன் சூளையை மூடிடுவேன். நீ சூளைக்குள்ளே இருப்ப, நான் வெளியே இருப்பேன். ஆனால் உனக்கு எவ்வளவு வெப்பம் தேவை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சரியா நீ வெந்த உடனே நான் வெளியே எடுத்துருவேன். உள்ள நீ தேடினேன்னா நான் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு 3 தடவை சொல்லிட்டு அந்த களிமண்ணை சூளைக்குள்ள வச்சாராம். கதவை பூட்டிட்டார். உள்ள தீ எரியுது, ரொம்ப வேகமாக எரிஞ்சிட்டு இருக்கு. முதல்ல அந்த களிமண்ணுக்கு ஞாபகம் இருந்த ஆண்டவர் சொன்னது, வந்துடுவாரு, சரியான நேரத்தில் வந்துடுவாரு வந்துடுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தா காணவே இல்லை. இப்போ வர வர வெப்பம் அதிகமாகிட்டே இருக்கு, அதனால தாங்கவே முடியலை. அது யோசிச்சு தான், ஒருவேளை கடவுள் என்ன மறந்துட்டாரோ, என்னை கைவிட்டுட்டாரோ, ஒருவேளை வச்சதை மறந்துட்டு வேற ஏதாவது வேலையில் இருக்காரோ அப்படின்னு சொல்லி பலவிதமான எண்ணம். அது கடைசியில் வேற வழியே இல்லாம ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறதுக்கு வாய் திறக்கும் போது அவருடைய ஆணி பாய்ந்த கரம் உள்ள வந்துதான். அந்த களிமண்ணை வெளியே எடுத்தாராம். வெளியே எடுத்த ஊதுனாராம். அதுல இருந்த எல்லா குப்பையும் விலகிட்டு அவர் எப்பவும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல அந்த களிமண்ணை வச்சாராம். ஏன்னா தான் சிலுவையில் இருப்பது போலவே அந்த களிமண்ணை வடிவமைத்திருந்தாராம். பாடுகள் எதற்காக? அவருடைய சாயலாக நம்மை மாற்றுவதற்காக என்பதனாலே பாடுகள். அதனால் பாடுகளிலேயும் நீங்கள் சந்தோஷமாக இருங்கள்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். பரிசுத்தமாக வாழ்ந்து சந்தோஷமாயிருங்கள். ஜெபிப்பதிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளோடு கொண்டிருக்கின்ற ஐக்கியத்திலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். பாடுகளிலேயும் நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் தேவன் நீர் எங்களோடு கூட தம்முடைய வார்த்தையை கொண்டு பேசினதற்காக ஸ்தோத்திர சுவாமி. உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும் பாக்கியத்தை ஆண்டவர் நீர் அருள் செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எல்லா நிலைகளிலேயும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீர் கற்றுத்தந்த வசனங்களுக்காக ஸ்தோத்திர சுவாமி. பரிசுத்தமாக வாழ்ந்து சந்தோஷமாயிருப்பதற்கும், ஜெபித்து ஜெபித்து சந்தோஷமாயிருப்பதற்கும், மற்றவர்களோடு கொண்டிருக்கின்ற ஐக்கியத்திலே சந்தோஷமாயிருப்பதற்கும், ஆண்டவரே பாடுகளின் மத்தியிலேயும் மகிழ்ந்திருப்பதற்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் எனக்கும் ஆண்டவரே நீர் அருள் செய்திட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா நிலைகளிலேயும் உம்மிலே மகிழ்ந்திருப்பதற்கு கர்த்தர் தாமே கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.